மிதுன ராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெறும் காலகட்டத்தில் நடக்கும் அற்புத பலன்கள். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, 12ஆம் அதிபதி. அப்போ குழந்தை விஷயம், காதல் விஷயம், வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது, பிஆர் கிடைக்குமா, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, எனக்கு திருமணம் இருக்கா இல்லையா, இவங்க சொல்கிறத கேட்டு அப்படியே கேட்டுட்டு எழுதுனவங்க ஃபர்ஸ்ட் மார்க். இவங்க அந்த பார்டரில் ஒரு மார்க் போய் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி அப்புறம் வாங்கினாங்க. இது ஒரு ஆஃப் ஏரியா ஒரு அந்த பாயிண்ட் இப்பயும் சொல்லுவேன். அதை தான் தம்பி உங்களோட அமைப்பு. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சார் வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, வெளியூர் போகலாமா, இது எனக்கு யோக பலனை கொடுக்குமா, தொழில் வளர்ச்சியா? இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுனா படிக்கிறதுக்கு போவாங்க, திருமணத்துக்காக போவாங்க, ஒரு சில திருமணம் பண்ணிட்டு போவாங்க, இல்லை அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரிலாம் போவாங்க. இப்போ நாம் எதுக்கு போகிறோம் அப்படின்னா எனக்கு என்ன ஃபோன் நம்பர் செட் ஆகும், எது வச்சா என் பிஸ்னஸ் செட் ஆகும். நியூமராலஜிலே ஃபோன் நியூமராலஜி தான் இன்றைக்கி ஹையஸ்ட்டு. ஏன்னா கூகுள் பேலேருந்து எல்லா டிரான்சாக்ஷன் இருக்குது. டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்கள் வீட்டில் 2 சிம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிம்மில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும், ஒரு சிம்மில் வரதெல்லாம் நெகட்டிவாக வரும். இதெல்லாம் உங்களுக்கு வைப்ரேஷன், உங்கள் எண்ணங்கள் தகுந்த மாதிரி கிரகத்துக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெறும் காலகட்டத்தில் நடக்கும் அற்புத பலன்கள். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, 12ஆம் அதிபதி. அப்போ குழந்தை விஷயம், காதல் விஷயம், வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது, பிஆர் கிடைக்குமா, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, எனக்கு திருமணம் இருக்கா இல்லையா, இது மாதிரி பல கேள்விகள் இருக்கும். சார் எங்களுக்கு எங்கே சார் கலைத்துறையில் ஆர்வம் இருக்குது, ஆனால் கிடைக்க மாட்டேது, அப்போ எப்போ சார் என்ன சார் பண்ணணும்? கலை, மீடியா, ஆங்கராக ட்ரை பண்ணுறவங்க, இது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்குங்க. 16 வகை செல்வங்கள் அடையணும் அப்படின்னாலே சுக்கிர கடாட்சம் வேணும். இந்த லக்ஷ்மி கடாட்சம் இருந்தாலே ஒரு மனிதனுக்கு செல்வ செழிப்பு வந்துருங்க. பொதுவாகவே குரு அப்படிங்கிறது பெரும் பணம், சுக்கிரன்கிறது சிறுக சிறுக. ஒரு மனுஷனுக்கு சிறுக சிறுக, அதாவது டெய்லி பணம் வந்துகிட்டே இருந்தாலும் பெரிய லெவலில் இருக்கும். சிறுதுளி பெருவெள்ளம். அப்போ சுக்கிர பலம் பொருந்தி இருந்தாலே வெற்றி வாய்ப்புகள் அள்ளி வரும். அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல மிதுனம் அப்படின்னாலே இங்கே கம்யூனிகேஷன் விகட யோகம் உண்டு. இந்த ராசிக்கு முதல்ல ரெண்டு மனசு, வேணும் வேண்டாம் வேணும் வேண்டான்னு பல குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டா சக்ஸஸ் ஆயிடுவாங்க. முடிவு எடுப்பதில் குழப்பம், முடிவு எடுத்த பின் வெற்றி வாகை சூடுகிற ராசி இது. இதே ராசி பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இவங்க சொல்கிறே சொன்னாங்க, சார் நான் சொன்னதை கேட்டு ஜெயித்தவன் பல பேருங்க, எனக்கு எங்கே நடக்கலை? ஒரு எக்ஸாமில் இவங்க சொல்கிறத கேட்டு அப்படியே கேட்டுட்டு எழுதுனவங்க ஃபர்ஸ்ட் மார்க்.
இவங்க அந்த பார்டரில் ஒரு மார்க் போய் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணி அப்புறம் வாங்கினாங்க. இது ஒரு ஆஃப் ஏரியா ஒரு அந்த பாயிண்ட் இப்பயும் சொல்லுவேன், அதை தான் தம்பி உங்களோட அமைப்பு அப்படிங்கிற மாதிரி. அதாவது நீங்கள் சொல்கிற மற்றவங்க அப்படியே பலிதமாக இருக்குங்க. இந்த ராசியோட சிறப்பே அதுதான். பொதுவாகவே தாய்ப்பாசம் அதிகம், ஆனால் அனுபவிக்க தடை. இந்த ராசிக்கு ஒரு சீக்கிரட் இருக்கும், அது இவங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச சீக்கிரட் நிச்சயமாக இருக்கும். அந்த சீக்கிரட் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் வைராகிய குணம், இவங்களை ஒரு விஷயத்தில் முடிக்கணும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டா கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த குணம் மற்றவங்களுக்கு வராது. ரைட். இன்றைக்கி கால சூழ்நிலையில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். 5 10 தொடர்புங்க. அப்போ கர்மம் செய்ய குழந்தை உண்டு. என்னங்க கர்மம் செய்யனா அப்போ குழந்தை இல்லாத குழந்தை இருக்குன்னு அர்த்தங்க. ஆணோ பெண்ணோ இன்றைய காலகட்டத்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டு. அப்போ குழந்தை நிறைய பேர் குழந்தை வரதுக்காக எழுதிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு குழந்தை வந்துருச்சு. சார் கலைத்துறை சினிமா சம்மந்தப்பட்டவர்களுக்கு அற்புதமாக இருக்கும் காலகட்டம். சார் சினிமாவை எடுத்துக்கலாமா, media, digital marketing, YouTube, Instagram, இது மாதிரி எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் இந்த ராசிக்கு இப்போ ஒரு யோக காலம் வருது. சார் இப்போ போய் அப்ரோச் பண்ணி புதுசாக இப்போ கிளாஸஸ் ஜாயின் பண்ணி இப்போ ரெஷ்யூம் கொடுக்கறது இது மாதிரி இருக்கும். நிறைய பேர் பிஸ்னஸ் அனலிட்டிஸ்டிக்கில் கேட்பாங்க, அதெல்லாம் இது செட் ஆகும். இந்த 5 10 தொடர்பு, இந்த பிஸ்னஸ் அனலைஸ் பண்ணி இந்த டேட்டா சயின்ஸ் சம்மந்தப்பட்ட படிக்கிறவங்களுக்கெல்லாம் யோக பலனாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு சிறு ஷார்ட் டேர்ம் கோர்சஸாக ஜாயின் பண்ண நல்லாயிருக்கும். பேங்கிங் செக்டார் படிக்கலாமா, பேங்கிங் செக்டர் ட்ரை பண்ணலாமா, இது அற்புதமான காலகட்டம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். ராசியில் குரு ஆல்ரெடி இருக்குது, 7ஆம் எட்டை பார்க்குது. திருமணம் இருக்கா பாருங்க, திருமணம், காதல் திருமணம், உறவில் திருமணம் ஆக வந்து திருமணம் உண்டு. உங்கள் ராசி அதிபதி நல்ல சுபநிலையில் 7ஆம் எட்டை பார்க்கும் காலகட்டத்தில் அற்புதமாக திருமணம் சம்மந்தப்பட்டதற்கு. திருமணத்துக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏதோ ஒரு வரனை பார்த்து அந்த வரன் வேணும் வேண்டாம்னு கன்ஃபியூஸ் ஆகி திருப்பி வர வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்குலாம் லைட்டாக சப்காஸ்ட் மாறுது, கொஞ்சம் பிரிவு மாறுதுங்கன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் வந்திருக்கு. திருமண பாக்கியம் உண்டுங்க. இதில் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சார் வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, வெளியூர் போகலாமா, இது எனக்கு யோக பலனை கொடுக்குமா, தொழில் வளர்ச்சியாக. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுனா படிக்கிறதுக்கு போவாங்க, திருமணத்துக்காக போவாங்க, ஒரு சிலர் திருமணம் பண்ணிட்டு போவாங்க, இல்லை அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரிலாம் போவாங்க. இப்போ நாம் எதுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அது இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பொதுவாகவே நல்லா வந்திருக்கு. இந்த நேரத்தில் இந்த ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கும் காலகட்டத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ஷைன் பண்ணக்கூடிய யோகம். இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற இடத்துல புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த கிரகத்தோட பார்க்குது. 3ஆம் இடம் வலுப்படுதுங்க. ஷார்ட் அண்டு குயிக்காக எழுதுறது, காம்படிட்டிவ் எக்ஸாம். இப்போ மாணவர்களுக்கு குறிப்பாக டவுட் வந்திருக்கு, சார் என்ன கோர்ஸ் எடுக்கலாம், எது பண்ணால் என் பையனுக்கு நல்லாயிருக்கும், இதுதான கேள்வி. மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. இப்போ இன்ஜினியரிங் படிக்க வைக்கலாமா, 10th படித்தான்னு வச்சுங்களேன், இன்ஜினியரிங்கா அக்கௌண்ட்ஸா என்ன எடுத்தால் நல்லாயிருக்கும், என் பையன் ஃப்யூச்சரில் எது இருப்பான், எல்லோரும் பிஇ படிக்கிறாங்க, ஏன்னா அந்த ஃபீல்டுக்கு போக மாட்டேங்கிறாங்க, ஏன் சார் இப்போ எது சார் பண்ணணும், இந்த மாதிரி கேள்விகள் இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் தகுந்த மாதிரி வரும்.
இப்போ பொதுவாக அவங்க சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது விற்க யோகம், வாங்குவதற்கு வெயிட் பண்ணணும். ஆல்ரெடி ஒரு சொத்து இருந்தால் அதை பங்கிட யோகமாக இருக்கிறது. இல்லை வாடகைக்கு மாற்ற, வாடகை சொந்த வீட்டை வாடகைக்கு விடுறது, இல்லை வாடகை வீட்டை புதுசாக ட்ரை பண்ணுறது யோகமாக இருக்குது. ஆனால் புதுசாக கட்டுகிற அம்சம் இல்லை, இடித்து தான் கட்டுகிற யோகம் இருக்குது. இப்போ ப்ராப்பர்ட்டி வண்டி வாகனங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வண்டியாக தான் பார்க்கணும். அது உங்களுக்கு வெளிநாட்டு பிராண்டாக இருக்கணும், இந்தியன் பிராண்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு சிலர்லாம் காலேஜ், எந்த காலேஜ் கேட்டால் சொல்லுவாங்க, இவங்க பெண் பெயர் உள்ள காலேஜ், ஆண் பெயர் உள்ள காலேஜ், இவங்களுக்கு கோவை வட்டார பகுதி, இவை சென்னை வட்டார பகுதி, ஈரோடு வட்டார பகுதி, இதெல்லாம் சொல்ல முடியும். காலேஜ் சம்மந்தப்பட்ட சொல்லலாம். அதே வண்டி வாகனத்தில் என்ன பிராண்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும், 2-3 பிராண்டு கொடுத்தோம். இங்கே பாருங்க, இப்போ நவீனமாக காரோட நம்பர் எடுக்கிறதும் ஃபோன் நம்பர் எடுக்கிறதும் அற்புதமாக இன்றைய காலகட்டத்துக்கு ட்ரெண்டு தான். எனக்கு என்ன ஃபோன் நம்பர் செட் ஆகும், எது வச்சா என் பிஸ்னஸ் செட் ஆகும். நியூமராலஜிலே ஃபோன் நியூமராலஜி தான் இன்றைக்கி ஹையஸ்ட்டு. ஏன்னா கூகுள் பேலேருந்து எல்லா டிரான்சாக்ஷன் இருக்குது. டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்கள் வீட்டில் 2 சிம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிம்மில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும், ஒரு சிம்மில் வரதெல்லாம் நெகட்டிவாக வரும். இதெல்லாம் உங்களுக்கு வைப்ரேஷன், உங்கள் எண்ணங்கள் தகுந்த மாதிரி கிரகத்துக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணணும். இதெல்லாம் சூட்சமங்க. சரி, இப்போ வேலையை பற்றி பேசுவோம், ஹெல்த்தை பற்றி பேசுகிறது இருக்குது, பிஸ்னஸை ஒரு சூட்சமும் இருக்குது. ரைட், அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Points exploring Vedic astrology for today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடு, இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தால் போல், நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஒரு எளிமையாக கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், அதோட அஸ்ட்ரானமிக்கல் நேம் என்ன, வித் டயக்ராமேட்டிக், அதோட சார்ட் எப்படி இருக்கும், கேலக்சியில் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த டீட்டெயில். அதில் மட்டும் இல்லாமல் கிரக கூட்டுச் சேர்க்கைகள் என்ன, பாவங்கள் என்ன, ராசி என்ன, அதோட தொழில் வகை என்ன, அதோட காரகத்துவம் என்ன, இத்தனையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. இது இந்தியா லெவலில் அதிகமாக இந்த புக்கு சேல்ஸ் ஆகிருக்கு. நிச்சயமாக பார்த்திங்கன்னா இது தமிழ்நாட்டில் நிறைய குருமார்கள் அவங்க மாணவர்களுக்கு இதை கிளாஸாகவே எடுத்துகிட்டு இருக்காங்க, அதை சப்ஜெக்டாக வச்சு. என்கிட்ட சொன்னாங்க எடுங்கன்னு சொல்லிட்டேன், ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது. சரி, விஷயத்துக்கு வருவோம். சார், உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டது வெளிநாடு வெளிமாநிலம் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் அதிக பளு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் உடம்பையும் வேலையும் பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் தான் அவன் கோவப்படுறது மட்டும் தவிர்த்தரணும். திடீர்னு கோவிச்சுட்டு வேலையை வேண்டாம் அந்த மாதிரிலாம் வரக்கூடாது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் திடமாக இருந்துடலாம். இந்த நேரத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாமுக்கு அற்புதம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் எல்லாம் பாருங்கள். நான் ஒருத்தர் சொன்னேன், சார் கவர்மெண்ட் எக்ஸாம் இப்போ உங்களுக்கு அமைப்பு இல்லைங்க, இந்த மார்ச்சுக்கு மேலே வரும்னு. சார் ஏன் சார் அப்படின்னார். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறேன்னார். எழுதினார். ஆனால் இப்போ குரூப் ஏதோ கேன்சல் ஆயிடுச்சு பாருங்கள். சொன்னார், சார் நீங்கள் என்ன சார் சொன்ன மாதிரியே இது கேன்சல் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்தது, தமிழ்நாடு கவர்மெண்ட் மிஸ்டேக் ஆச்சுன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டேன்னாரு. நான் சொன்னேன், திருப்பி நீங்கள் மற்றது பாருங்கள், திருப்பி அடுத்த டைம் உங்களுக்கு நல்ல நேரங்க, அந்த டைம் உங்களுக்கு சரியா இல்லை, அடுத்த டைம் சொன்னா சார் கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருந்ததுண்ணே, உங்களுக்கு ஈஸியாக எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அடுத்த டைம் எழுதுங்கன்னு இருக்கேன். சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது 10ல் சனி பகவான் இருக்கிறனால லாபத்தை குறைத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். லாபத்தை குறைச்சி சேல்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்வெஸ்ட் பண்ணணும், அகலக்கால் வைக்கக்கூடாது. வீட்டில் வைத்தே தொழில் தொடங்கினா தான் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் கொஞ்சம் பார்க்கணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருகிற காலகட்டம். இந்த நேரத்தில் தந்தைக்கு தான் ஏதோ ஒன்று பிரச்சனை, தாய்க்கு பிரச்சனை, குறிப்பாக கண் சம்மந்தப்பட்டது, ஸ்கின் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி வர வாய்ப்பு உண்டு. பொதுவாக உங்களுக்கே ஒரு மருத்துவ செலவு வருகிறது. என்ன சார் மருத்துவ செலவு அப்படின்னு பயமுறுத்துறேன்னு பயப்படுற மாதிரி இல்லை, இருந்தாலும் அது இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் தகுந்த மாதிரி மாறும். உடல் வெப்பத்தை குறைக்கின்ற வழிவகைகள்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணிக்கங்க. ஒரு முருகர் கோயிலுக்கு ஏதாவது அன்னதானமோ, முருகர் சம்மந்தப்பட்டது இல்லை பெண் பகவதி சம்மந்தப்பட்டது கோயிலுக்கு, இல்லை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஒரு அன்னதானம் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வரும். சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில், பாம்பு புற்றுகள், பாம்பு வழிபாடுகள் பண்ணாலும் நல்லபடியாக இருக்கும். சார் அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணால் ஸ்கிரீன் எதிர் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சில டவுட் இருக்குது சார்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.